எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு சம்பவத்தை நேற்று நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போம். விஜயோட பிரச்சாரத்தில் கரூரில் நேற்று முப்பத்தி ஒம்பது பேருக்கு மேலே நசுங்கி இறந்துருக்கிறாங்க. குழந்தைங்க, பெண்கள் இப்படின்னு நசுங்கி இறந்துருக்காங்க. விஜயை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. விஜய் மேலே வச்ச ஒரு அன்புக்காக எவ்வளோ பேர் மக்கள் வந்திருக்கிறாங்க. அதாவது வந்து இன்னைக்கு ஊடகங்கள்லாம் நம்ம விசாரித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேலே இன்னைக்கு சீரியஸான நிலைமையில ஹாஸ்பிட்டல் அட்மிஷனில் இருக்காங்க. நாற்பதுக்கு மேற்பட்டவங்க இறந்துருக்கிறாங்க. விஜய் வந்து சொல்லியிருக்கிறாரு, இறந்த குடும்பத்துக்கு இருபது லட்ச ரூபாய் கொடுக்குறாருன்னு. ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னு. அவருக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு புரியல. அவரே அவருக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது வந்து இந்த மாதிரி கூட்டம் எப்படி சேர்ந்தது, நான் வராதுக்கு முன்னாலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்றாரு. அதாவது விஜய் வராதுக்கு முன்னாடியே இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்ததாகவும், அந்த நேரத்தில் வந்து கரண்ட் எல்லாம் கட் ஆயிடுச்சு, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த டைம்ல தான் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் அதிகமாகி ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி மிதிச்சு கிட்டத்தட்ட நாற்பது பேர் உயிர் வந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு சோசியல் மீடியா நிறைய இருக்கு, யாரை யாரை பத்தினாலும் சொல்லலாம். ஆனா இது சினிமா பாணியில நடந்திருக்குங்க. இது யாரோட தவறு அப்படிங்கிறத மக்கள் கரெக்டா தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா கவனிச்சுட்டே இருக்கு, ஒவ்வொரு மூமெண்ட்டும் கவனிச்சுட்டு இருக்கு, ஒவ்வொருத்தரும் கவனிச்சுட்டு இருக்காங்க. அதனால உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கூடிய சீக்கிரம் இந்த சோசியல் மீடியா மூலியமா மக்களுக்கு தெரிய வரும். யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, இந்த சதி எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். அதாவதுங்க, ஒருத்தர் வந்து ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறதுக்காக சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம், நிறைய கெடுதல் செய்வாங்க. அதுல பல உயிர்கள் போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு, சினிமா பார்த்த மாதிரி தான் இருக்கு. இந்த குழந்தைங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குங்க. மாசத்துக்கு ஒரு கும்பல், ஒரு கூட்டம், பல உயிர்கள் வந்து சேதம் அடைஞ்சிட்டு இருக்குங்க. அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு கொத்து கொத்தா மனிதர்கள் சாவக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இந்த பணம் பணம்னு சொல்லி ஓடுறாங்கல்ல, இந்த ஒரு நாளைக்கு வந்து இந்த பூமியை திரும்பி புரட்டி போட போது ஒரு ஈ காக்கா கூட நம்ம பூமியில மிஞ்சாது. இப்படிதான் இருக்க போகுது. வாழ்ற நாட்கள்ல இந்த பணம் பணம்னு ஓடாம மனிதனை மனிதனை சார்ந்து இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு யார் யார் மேலே மிதிச்சு போகணும் அப்படிங்கிறது தான் போட்டியாக இருக்குது இந்த காலத்தில். இந்த ஜென்ரேஷனே எப்படி இருக்குன்னா அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த நிலைமைக்கு இந்த உலகத்தை உருவாக்கிட்டாங்க. மணி, பணம் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கிட்டாங்க. அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாங்கிற நிலைமையும் உண்டாயிடுச்சு. இந்த குழந்தைங்களுக்கும் இந்த இறந்தவங்களுக்கும் அவங்க எல்லாருக்குமே ஆழ்ந்த இரங்கல்ல நம்ம தெரிவிச்சு சொல்லணுங்க. இதை வந்து நம்ம வாயில சொன்னா போதுமா? இதை நம்ம பார்க்கும்போது நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இப்படியெல்லாம் இறந்துருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? அந்த இழந்தவங்களோட குடும்பம், அவங்க அந்த ஹஸ்பண்ட் பேசுறாரு, அவரோட மனநிலைமை எப்படி இருக்கும்? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கரூரில் போய் அந்த மருத்துவமனையில் போய் எல்லாரையும் நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சோசியல் மீடியாவுக்கு தெரியும் இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு. அந்த ஆயிரக்கணக்கான சோசியல் மீடியாவும் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. கரண்ட் கட்டானது, இவ்வளோ திடீர்னு கூட்டம் வந்து ஏற்படுத்தியது, இந்த விஷயம் நடந்தது. எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் எந்த ஒரு மாநாட்டிலையும் எந்த ஒரு பிரச்சாரத்திலையும் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவம் நடந்ததே கிடையாதுங்க. இன்னைக்கு விஜய் எந்த அளவுக்கு இருக்கிறாரு, அவருடைய அரசியல் பலம் என்ன அப்படிங்கிறத பிரச்சாரம் மூலியமா ஒவ்வொரு மாவட்டங்களையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. ஆனா நம்ம அங்கேயும் குத்தம் சொல்ல முடியாது, இங்கேயும் குத்தம் சொல்ல முடியாது. இது யாரோட தவறு அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் மக்கள் மக்களுக்கு தெரியும்படி வெளிச்சத்துக்கு வரும். மனித நேயம் உள்ள மனிதர்களா இருங்க. இன்னும் எவ்வளவு உயிர்கள், இன்னும் எவ்வளவு விஷயங்கள் நடக்க போகுதுன்னு தெரியல. நன்றி.